மாமியார் என் மாமியார் கிடையாது, எனக்கு அம்மா மாதிரி. அவங்க அது பொண்ணு மாதிரி கூட கிடையாது, என் பொண்ணே அதுதான். ஏன் அந்த பொண்ணுகிட்ட ஒரு நாள் உங்க அம்மா கிட்ட நீங்க பேசுற மாதிரி ஒரு நாள் பேசுங்க, அப்ப தெரியும் மாமியாரா அம்மாவா. சுகர் இருக்கு, மாத்திரை கொடுக்குறீங்க, ரைட்டா? அதையும் தின்னுட்டு அல்வாவையும் நைட் நைட்டு திங்கிறாங்க. நீங்க அன்பா சொன்னீங்க, அம்மா சாப்பிடாதுமா, நான் உங்க பொண்ணு இல்லையா, சொன்னா கேளுங்கம்மா அப்படின்னு நீங்க சொல்றீங்க. 2 நாள் பாக்குறீங்க, 3 நாள் பாக்குறீங்க, மறுநாள் பார்த்து மயக்கம் மட்டும் பொட்டேர்னு விழுந்துருது. தண்ணியை மூஞ்சில தெளிச்சு எழுப்பி வச்சு, அறிவு இருக்கா உனக்கு, அவ்வளவு சொல்றல அல்வா வெடுத்துதுங்கிறிய, முட்டாளாமா நீ அப்படின்னு உங்க மாமியார கேளுங்க பாப்போம். யாராவது கேளுங்க, நான் இன்னைக்கு விடைபெறுகிறேன். ஆனா உங்க அம்மா கேட்டுருங்க, ஏமா அறிவு இருக்கா, அவ்வளவுதான் படிச்சு படிச்சு சொன்னாலுமா சாப்பிடாத ஸ்வீட்டுன்னு, ஏமா இப்படி பண்ற அப்படின்னு உங்க அம்மா நீங்க கேட்ட முடியும், உங்க மாமியாரை கேட்ட முடியுமா? அப்ப மாமியார் போதும் ஆட்டோமேட்டிக்கா வெளியில ஒரு அரை மயக்கத்துல கழுத்து கை வந்து, ரைட் தானே? Because நம்ம என்ன பண்றோம், அந்த ரோலை ஹேண்டில் பண்ண மாட்டேங்கிறோம். அது ஒரு நுட்பமான உறவு, அற்புதமான உறவு. அத்தை உறவு எவ்வளவு அழகான உறவோ அதே அதுக்கு இணையான தானே மாமியாரு, உங்க அத்தை தானே. அப்ப இந்த வீட்டுடைய அதிகாரத்தை கைப்பற்றுவது அல்லது அதற்கான ஆளுமையை பெறுவதற்கு ஒரு தகுதி இருக்கிறது. அந்த நுட்பத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியல. அதனால அப்பாக்கெல்லாம் ஃப்ரெண்ட் ஆகுறது. அப்பாக்களுக்கு பிள்ளைங்களை வளர்க்கறதுல பெரிய பிரச்சனை இருக்கு. இப்ப இவங்களை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியல. திடீர்னு ஒரு நாள் என்ன பண்றாங்க, மொட்டை மாடியில நிக்கல தோல்ல கையை போட்டு, அப்பா அவன் ஃப்ரெண்டு மாறுறா, அவன் ஒரு ஃப்ரெண்டுகிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசினா அவன் உஷாராயிடுறான். கொய்யால இருந்தாலும் ஏதோ போட்டு வாங்குறான், டோய் கவனமா இருக்கணும். திடீர்னு எப்படி ஒருத்தன் ஃப்ரெண்ட் ஆவான்? When you are trying to swap the role, it obviously take to mess. Work ஆகாது. ஏன்னா அப்பா என்பது நுட்பமான ஒரு பயம் இருக்கணும், பாசம் இருக்கணும், பக்கத்துல இருக்கணும், தூரத்துல இருக்கணும், அன்பாவும் இருக்கணும், அனுசரிச்சும் போகணும். ஐயோ அப்பா வந்துருவார்னு பயமா இருக்கணும், ஐயா அப்பா வந்துருவார்னு ஆசையாவும் இருக்கணும். இது